வாரணமாயிரம் சூழவ லம்செய்து, நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர், பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும், தோரணம் நாட்டக்கனா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு, பாலை கமுகு பரிசூடை பந்தற்கீழ், கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான், ஓர் காளை புகுத காண கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குலமெல்லாம் வந்திருந்தென்னை மகட்பேசி மந்திரித்து, மந்திர கொடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்டக்கணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி, பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி, பூப்புனை கண்ணி புனிதனோடென்றென்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரில மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள, மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் மதிர புகுத காணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ், மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தேனை கைத்தலம் பற்ற காணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணர் படித்து பரிதி வைத்து, காய்ச்சின மாக்களிர் அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய காணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றவன் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி, செம்மையுடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மீதிக்க காணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். வரிசீலை வாள்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகன் பாரி தென்னை மண்ணை நிறுத்தி, அரிமுகன் அச்சோதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட காணா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் அட்டித்து, மங்கள வீதி வலம் செய்து மணநீர், அங்கவனோடு உடன் சென்றெங்கானை மேல், மஞ்சனம் ஆட்டக்கனா கண்டேன் தோழீநான். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். ஆயனுக்காக தான் கண்ட கனவினை, வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கொன் கோதை சொல், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், வாயுணன் மக்களை பெற்று மகிழ்வாரே. மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம். ஆண்டாளுக்கே மங்களம் மங்களம்.